அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விசாக நட்சத்திர அதிபதி குரு பகவான் துலாம் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஓராண்டு காலம் நல்ல அனுபவங்களை பெறப்போகிறீங்க. அதாவது சொந்த பந்த உறவுகள், நட்பு வட்டாரங்கள், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் நல்ல அனுபவங்களை விசாக நட்சத்திரக்காரர்கள் பெற போகிறீங்க. இந்த வருஷம் தொழில், ஜீவனம், வேலை நன்றாக இருக்கும். நல்ல தனவரவு பெற்று மகத்தான வெற்றிகள் பெற்று சந்தோஷத்துடன் இன்புற்று வாழ்வீர்கள். உங்களுக்கு செல்வாக்கு, புகழ், கீர்த்தி குறையும். உடலில் நோய் நொடி தொந்தரவுகள், வெளியிடங்களில் செல்லும் பொழுது காரமான உணவுகளை சாப்பிட்டு உடல்நிலையை கெடுத்துக்கொள்ளாதீர்கள். வயிறு சார்ந்த, குடல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்கள் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை 13/4/2024 அன்று இரவு 8:14 விருச்சிக லக்கணத்தில் மிதுன ராசியில் குரோதி வருஷம் பிறக்கிறது. குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது கும்பராசியில் சனி செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சந்திரன் மிதுன ராசியில், கன்னிராசியில் கேது. 9 நவரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி பலன், குரோதி ஆண்டு தமிழோட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம்.
இந்த வருடம் முழுவதும் துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பலமாக சஞ்சாரம் செய்தாலே உங்களுடைய மன எண்ணம் ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி ஐந்தாம் வீட்டின் கிரகத்தினுடைய திசா புத்திகள் வரும்போது மற்றவர்கள் ஊரே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அவர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளாக வாழ்வார்கள். துலாம் ராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பூர்வ புண்ணிய பலம் உண்டு. உங்களுடைய ஆசைகளும் மன எண்ணங்களையும் நிறைவேற்றி கொள்ளலாம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கலத்தரத்திற்கும் அதிபதியான செவ்வாய் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடத்தை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். அண்ணன் தம்பி பங்காளிகளிடம் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளிடம் நீங்கள் போட்டி போடாதீங்க. பிள்ளைகளை அதிகம் அதட்டாதீர்கள், மிரட்டாமல் இருப்பது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வருவது இந்த ஆண்டு முழுவதும் ராகுவால் பெரும் யோகம், லட்சுமி கடாட்சம் உண்டு. ராசிநாதனும் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதியும் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் யாரிடமும் போட்டி போடாதீங்க, யாரையும் எதுக்காதீங்க, யாரையும் வேண்டான்னு வெறுக்காதீங்க. நீங்கள் எல்லோரிடமும் அன்பு பண்பு பாசமாக பழகுங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க, யாரிடமும் பகையை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ஆறாம் வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து ராகுவுடன் சஞ்சாரம் செய்யும்போது உங்களால் சில பகை விரோதங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை நேர் ஏழாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். விசாக நட்சத்திர அதிபதி நேர் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சூரியன் கூட்டணி. இந்த வருடத்தை பொறுத்தவரை அரசு கோபங்களுக்கு ஆளாகாதீர்கள். அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு அரசு தண்டனை பெறக்கூடிய வாய்ப்புகளும் வந்துவிடும். அரசுக்கு புறம்பான வேலைகளை விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு செய்யாதீர்கள். அப்படியே செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போதே விட்டு விடுவது உங்களுக்கு நல்லது. நேர் ஏழாம் வீட்டிலே சூரியன் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது குரு பலன் உண்டு. இந்த ஆண்டு இன்சூரன்ஸ் மூலம் வரக்கூடிய பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம், கொடுத்த இடத்தில் வர வேண்டிய பணம் இந்த ஆண்டு விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வரும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு. இந்த 4 வருடகரங்களை வைத்து விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திர கந்தாய பலன்கள் காண்போம். குரோதி ஆண்டு கந்தாய பலன் முதல் 7%, நடு 1%, கடை 0%. சித்திரை முதல் ஆடி வரை விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு முதல் கந்தாயம் 7% உள்ளது. ஆவணி முதல் கார்த்திகை வரை இரண்டாவது நடுகந்தாய பலன் 1% உள்ளது. மார்கழி முதல் பங்குனி வரை கடை கந்தாயம் சூனியமாக ஜீரோவாக உள்ளது. சித்திரை முதல் ஆடி வரை விசாக நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். 7% கந்தாய பலன் இருக்கும்போது சித்திரை முதல் ஆடி வரை உங்களுடைய இலக்கு ஜெட் வேகத்தில் பண வரத்து வரப்போகிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஜாக்பாட் அடித்து பெரும் பணக்காரராகக்கூடிய வாய்ப்புகள் கூட சித்திரை முதல் ஆடி வரை முதல் 4 மாத காலம் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு 7% கந்தாய பலன் இருக்கும்போது ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரோதி ஆண்டு கந்தாய பலன் முதல் 8 மாத காலம் உண்டு. பிறகு 4 மாத காலம் உங்களுக்கு தன விரயமாகும். குடும்பத்தில் சுப காரியங்களுக்காக இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்காக இருக்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்குவதற்காக கூட விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் பிற்பாதி 4 மாத காலம் கடை கந்தாயம் 0 இருப்பதனால் சுபத்திற்காக விரய செலவுகள் ஏற்படலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலாம் ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமத்திலே கிருத்திகை நட்சத்திரம் 3 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் இந்த வருடம் 12 வருடங்களுக்கு பிறகு அஷ்டமத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு 2-3 வருஷமாக உங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்கிறது, வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, ரொம்ப தொந்தரவாக இருக்கிறது, நிம்மதி இல்லை, கையில் காசு பணமே புரளலை, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த நிலை தலைகீழாக மாறும். திடீர் அதிர்ஷ்டம், ஒரே நாளில் பம்பர பிரேஸ் அடித்து கோடீஸ்வரனாக முதலாளியாக உயர்வதற்கான வாய்ப்புகளும் மறைவு ஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டில் மறையும் போது உங்கள் நட்சத்திரக்காரகன் எந்த வீட்டிற்கு சஞ்சாரம் செய்தாலும் பாதக பலன் செய்ய மாட்டார். 8ஆம் வீட்டிற்கு குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது திடீர் அதிர்ஷ்டத்தால் திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்புகளும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். குருபகவான் கோச்சாரத்திலே 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய செல்வாக்கு குறையும். பொது இடங்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை பெயர் அந்தஸ்து குறையும். உங்களை மற்றவர்கள் குறை சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் ஒவ்வொரு எட்டும் ஒரு ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக மற்றவர்கள் உங்களை குறை சொல்லாத அளவுக்கு விசாக நட்சத்திர அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். எட்டாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த வருடம் அரசு கோபத்திற்கு ஆளாகாதீர்கள். அரசுக்கு புறம்பான செயல்கள் செய்துவிட்டு அரசு தண்டனை கிடைக்குமா ஐயோ அப்படின்னு அரசு வழியில் பார்த்து பயந்துட்டு இருக்காதீங்க. அரசு புறம்பான செயலிலிருந்து விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த வருடம் விடுபட்டு விடுங்க. எட்டாம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது அசிங்க அகுமானம் தாராளமாக கொடுத்து விடுவார். உங்கள் தகுதிக்கு மீறி கடன் வாங்காதீங்க. கடன் காட்சி அதன் மூலமாக சட்ட சிக்கலும் வருவதற்கான வாய்ப்புண்டு. தேவையில்லாமல் கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. விசாக நட்சத்திர அன்பர்கள் எதிலுமே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருபகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பரி செய்வார். குருபகவான் நான்காம் வீட்டை பரி செய்யும்போது நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு உண்டு. குருபகவான் நான்காம் வீட்டை பரி செய்யும்போது உங்களுடைய மன எண்ணங்கள் புத்துணர்ச்சி அடையும். ஒரு சிலருக்கு இதயம் சார்ந்த நெஞ்சு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அப்படி ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை அணுகலாம். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. உங்களால் உங்களுடைய குடும்ப நபர்களுக்கு சிறப்பு. குடும்ப நபர்களுக்கு இந்த வருடம் சுப காரியங்கள் நடக்கும். சனி பகவானும் குரு பகவானும் 2 கிரகங்கள் இரண்டாம் வீட்டை பரி செய்யும்போது விசாக நட்சத்திர நண்பர்கள் பேச்சில் கவனம். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிறுத்தி ஆராய்ந்து பேச வேண்டும். யாரையும் எடுத்து எறிந்து வெட்டு வெடுக்குன்னு பேசி உங்கள் மதிப்பு மரியாதையை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். பேச்சில் கவனமாக செயல்பட வேண்டும். இரண்டாம் வீட்டை 2 கிரகங்கள் பாரி செய்கிறது. இந்த வருடம் விசாக நட்சத்திர நண்பர்கள் உங்கள் பேச்சால் விவகாரங்களை தேடிக்கொள்ளாதீர்கள். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை விரயஸ்தானமான 12வது வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே கேது பகவான் வந்திருக்கிறார். நீண்ட தூர யாத்திரை, பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை, காசி ராமேஸ்வரம், இந்த மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புண்டு. நீண்ட தூர யாத்திரை போகக்கூடிய வாய்ப்பும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு அமையும். அப்படி கிடைச்சதுன்னா உடனே அங்கே போய் ஜாயின் ஆகிக்கிங்க. உங்கள் குடும்பம், உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தொந்தரவுகள், பகை, எதிர்ப்புகள் குறையும். இந்த ஆண்டு முழுவதும் 12வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல ஞானம் வரும்.
நல்ல உறக்கம் வரும். ஒரு சிலருக்கு தூக்கம் குறையும். தூங்காமல் விழித்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் இரவு நேர டியூட்டி பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் யாரையும் பகையாளியாக எதிரியாக நினைக்காதீர்கள். உங்கள் தகுதிக்கு மீறி கடன் வாங்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் அன்றாட பணிகளை கண்ணும் கருத்துமாக செய்யுங்கள். கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இந்த ஆண்டு பலமாக சஞ்சாரம் செய்கிறார். பூர்வீக பலம் உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு தீரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.